குருவிடம் சிஷ்யன் கேட்டான், சண்டைக்கார மனைவியிடமிருந்து விடுபட முடியுமா? என்னுடைய மனைவி எப்போதும் என்னை திட்டிக் கொண்டே இருக்கிறாள். எந்த நேரமும் என்னிடம் கத்திக்கொண்டே இருக்கிறாள். இதிலிருந்து என்னால் விடுபட முடியுமா? அதற்கு நான் என்ன செய்யலாம்? என்னை சந்திக்க வரும் பெரும்பாலான ஆண்கள் கேட்கும் கேள்விகளில் இதுவும் ஒன்று. ஒரு பெண் ஏன் இப்படி நடந்து கொள்கிறாள்? எந்நேரமும் ஏன் கோபப்படுகிறாள்? இதற்கான மூல காரணம் என்னவென்று கொஞ்சம் ஆழமாக யோசித்துப் பார்த்தால் உங்களுக்கே புரியும். இதற்கு காரணம் நீங்கள்தான். ஆம், நீங்கள்தான். இதற்கெல்லாம் ஆண்கள்தான் முக்கிய காரணம். பெண் ஏன் இப்படி நடந்து கொள்கிறாள் என்ற எளிய கேள்வியை உங்களை நீங்களே கேளுங்கள். அதற்கான பதில் உங்களிடமே இருக்கிறது. அவர்கள் இப்படி நடந்து கொள்ள ஒரே காரணம் மிகப்பெரிய அளவிலான அடக்குமுறைக்கு அவர்கள் உள்ளாவதுதான். அடக்குமுறையா? என்ன சொல்கிறீர்கள்? நான் அல்லவா அவள் விருப்பத்திற்கு நடந்து கொண்டிருக்கிறேன். அப்படியிருந்தும் கூட அவள்தான் என் மீது கோபம் கொள்கிறாள், கத்துகிறாள் என்கிறீர்களா? ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அடக்குமுறை என்பது இதைச் செய், அதைச் செய்யாதே என்று தடை விதிப்பது பற்றியோ, என் பேச்சை மட்டுமே கேட்டு நடக்க வேண்டும் என்ற விதிகள் விதிப்பது பற்றியோ நான் பேசவில்லை. உணர்வு நிலையில் மனதளவில் பெண்களுக்கு ஏற்படும் அடக்குமுறையைப் பற்றிச் சொல்கிறேன். அதாவது இந்த மொத்த ஆண் சமூகமும் பெண்ணின் இதயத்தை புரிந்து கொள்ளவே இல்லை. உணர்வு ரீதியாக பெரிய அளவிலான அடக்குமுறையை எதிர்கொள்ளும் பெண்கள் மனச்சோர்வுக்கு உள்ளாகிறார்கள். மிகுந்த சோர்வடைந்து மன அழுத்தமடைந்த ஓர் இதயம் இப்படித்தான் கடித்துக் குதறும். இதை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் முதலில் ஆண் சக்தி மற்றும் பெண் சக்தி குறித்த தெளிவு உங்களுக்கு வர வேண்டும். ஆண் சக்தியும் பெண் சக்தியும் வெவ்வேறானவை, இரண்டும் ஒன்றல்ல. சற்றே ஆழமாகச் சென்று பார்த்தால் ஆண் கணக்கிடுபவன், தர்க்க ரீதியானவன், அறிவார்ந்தவன். பெண்களை எடுத்துக்கொண்டால் உள்ளுணர்வு மிகுந்தவள், உணர்ச்சி மிகுந்தவள், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவள், வாழ்க்கையை உணரும் திறன் கொண்டவள், மிகுந்த உயிர்த்தன்மை கொண்டவள், அறிவார்ந்தவள் இல்லை என்றாலும் புத்தி கூர்மையுடையவள். ஆண்களைப் போல தர்க்க ரீதியான புத்தியோ கணக்கிடும் புத்தியோ பெண்களுக்கு கிடையாது. பெண்ணின் பெரும்பாலான செயல்பாட்டிற்கு பின்னால் எந்தவிதமான தர்க்க ரீதியான காரணங்களும் இருக்காது. அவர்கள் நடந்து கொள்ளும் விதமும் முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கும். இந்த வித்தியாசம் ஆண்களுக்கு புரிவதில்லை, புரிந்து கொள்ள முயற்சிப்பதும் இல்லை. நீங்கள் ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்கலாம், மருத்துவராக இருக்கலாம், ஒரு பொறியியலாளராகவோ வழக்கறிஞராகவோ கட்டடக் கலைஞராகவோ அல்லது மிகச் சிறந்த கணக்காளராகவோ இருக்கலாம். நிறைய பணம் சம்பாதிக்கலாம். இந்த உலகத்தையே ஆள்பவராக இருக்கலாம். உங்கள் அலுவலகத்தில் 2000 ஊழியர்களை வைத்து வேலை வாங்கலாம். பெரும் வணிகம் செய்து மில்லியன்களில் சம்பாதிக்கலாம் அல்லது கோடிகளை கொண்டு வந்து கொட்டுபவராக இருக்கலாம்.
இதையெல்லாம் செய்வதால் மிகுந்த பெருமையுடன் வீட்டிற்கு வருகிறீர்கள். உங்கள் மனைவியோ மிகவும் எளிய பெண். நாள் முழுவதும் சமைத்துக் கொண்டு குழந்தைகளை கவனித்துக் கொண்டு வீட்டு வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வீட்டிற்குள் நுழைந்ததுமே ஓடி வந்து உங்கள் முன்னால் அமர்ந்து அன்று நடந்த எல்லா விஷயங்களை பகிர்ந்து கொள்ளத் தொடங்குகிறார். அவள் மதிய உணவை தயாரித்ததை பற்றி பேசுவாள். பிற்பகலில் பார்த்த ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பற்றியும் பேசக்கூடும். அல்லது தொலைபேசியில் தாயுடன் பேசிய ஏதோ ஒரு எளிய உரையாடல் பற்றியதாகவும் அது இருக்கலாம். இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மிகவும் வேடிக்கையானவை. உங்கள் மனைவி இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லத் தொடங்கும்போது, இதையெல்லாம் எதற்காக என்னிடம் சொல்ல வேண்டும்? நான் ஒரு பெரிய தொழிலதிபர், எவ்வளவோ பெரிய விஷயங்கள் எல்லாம் செய்திருக்கிறேன். இவள் என்னன்னால் சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் பெரிதாக பேசுகிறாளே என்று நீங்கள் நினைக்கலாம். உங்களுக்கு வேண்டுமென்றால் இது மிகச்சிறிய விஷயமாக இருக்கலாம். ஆனால் உங்கள் மனைவியைப் பொறுத்தவரையில் இதுதான் வாழ்க்கை. பெண்கள் சின்ன சின்ன விஷயங்களால் கிடைக்கும் சந்தோஷத்தில் வாழ்பவர்கள். அவர்களைப் பொறுத்தவரை வாழ்க்கை என்பது சின்ன சின்ன விஷயங்களால் நிரம்பியது. சிறிய பிரச்சனையை கூட உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவார்கள். அலுவலகத்தில் பற்பல சிக்கல்களை சமாளித்துவிட்டு வரும் உங்களுக்கு அது உலகிலேயே மிகச்சிறிய விஷயமாகத் தெரியலாம். ஆனால் அவளைப் பொறுத்தவரை அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அவங்கள் பிரச்சனையை பகிரும்போது உங்களிடம் ஒரு தீர்வை எதிர்பார்க்கிறார்கள் என்று நினைக்காதீர்கள். பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு துணையை தேடுகிறார்கள், அவ்வளவுதான். ஏனென்றால் அந்த விஷயங்களை வேறு யாருடனும் பகிர்ந்து கொள்ள முடியாத போது அவர் உங்களிடம் மட்டும்தான் பகிர்ந்து கொள்ள முடியும். இவையனைத்தும் மிகச் சிறிய விஷயமாக உங்களுக்கு தோன்றும். அதை காது கொடுத்து கேட்கறதுக்கு கூட உங்களுக்கு நேரம் இருக்காது. இங்குதான் ஒரு ஆணாக நீங்கள் மிகப்பெரிய தவறு செய்கிறீர்கள். பிரச்சனையும் இதில் இருந்துதான் ஆரம்பமாகிறது. உங்கள் மனைவியின் பேச்சை புறக்கணிக்கிறீர்கள். உங்கள் புறக்கணிப்பு அவரை மிகவும் காயப்படுத்தும். அதிலும் இதெல்லாம் ஒரு விஷயமா என்ற அர்த்தத்தில் விழும் உங்கள் ஒற்றை பார்வை போதும் அவரை துன்புறுத்த. அதைவிட மோசமான விஷயம் வேறு ஒன்றும் இருக்க முடியாது. அதன் பிறகு உங்களிடம் எதையும் பகிர்ந்து கொள்வதையே அவர் நிறுத்திவிடுவார். ஏன் உங்களிடம் பேசக்கூட மாட்டார். உங்களுடனான உடல் உறவையும் கூட முற்றிலுமாகத் தவிர்த்து விடுவார். தன்னை, தன் உணர்வுகளை அடக்கி வைப்பார். நாட்கள் செல்லச் செல்ல இது மெல்ல மனச்சோர்வாக மாறி மிகுந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். இப்படியான அடக்குமுறைகள் ஏற்படும்போது அனைத்து ஆற்றல்களும் எதிர்மறையாக மாறும். சின்ன சின்ன விஷயத்திற்கு எல்லாம் கோபமாக கத்த ஆரம்பிப்பார். எந்த நேரமும் வெடித்துச் சிதறும் எரிமலை போலிருப்பார். ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது பெரிய பெரிய விஷயங்களை மட்டுமே உருவாக்குவது அல்ல. சிறிய விஷயங்களைக் கூட அன்புடனும் அக்கறையுடனும் செய்வதுதான் வாழ்க்கை. பெண் எப்போதும் மிகவும் உணர்ச்சி வசப்படுபவள். இந்த புரிதல் இல்லாமைதான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கிறது. பெண்ணை முழுமையாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவருக்கான இடம் கொடுக்கவில்லை. எனவே மூல காரணம் ஆண்தான். பெண்ணின் உணர்ச்சியை, உள்ளுணர்வை, இயல்பை புரிந்து கொள்ளத் தவறியது ஒரு ஆணின் தவறு.
பெண் அன்பாக உணர்வுபூர்வமாக இருப்பதனால்தான் உங்கள் வாழ்க்கை சுகமாக மலர்கிறது. மாறாக அவளும் உங்களைப் போலவே தர்க்க ரீதியாக சிந்திப்பவளாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை என்னவாகும் என்று சற்றே யோசித்துப் பாருங்கள். மொத்த வாழ்க்கையும் பரிதாபகரமாகிவிடும். பெண் பெண்ணாகத்தான் இருப்பாள். அவளை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியது உங்கள் கடமை. அதை செய்யத் தவறியது நீங்கள்தான். அவளுக்கான இடமும் நேரமும் அளிக்கத் தவறியது நீங்கள். அவள் உள்ளுணர்வை புரிந்து நடக்கத் தவறியதும் நீங்கள்தான். இப்படி பிரச்சனை முழுவதையும் உங்களிடம் வைத்துக்கொண்டு பெண்ணை குற்றம் சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? பெண் மிகவும் வித்தியாசமானவள். பெண்ணை பெண்ணாக இருக்க அனுமதியுங்கள். அவளுக்கான இடத்தை கொடுங்கள். அவளை நீங்கள் புரிந்து கொண்டு நடக்கும் தருணத்தில் உங்கள் மொத்த வாழ்க்கையுமே தலைகீழாக மாறும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.